Welcome friends, நான் கணேஷ். நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, என்கிட்ட ஒரு நண்பர் கேட்டிருந்தாரு, நம்மளோட நார்மலான ஒரு இமேஜை நம்ம வந்து எப்படி கார்ட்டூன் இமேஜை கன்வெர்ட் பண்ணுறது அதை பற்றி சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. இன்றைக்கி நம்ம அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். நம்ம வந்து photoshop use பண்ணாமல் தான் நம்ம வந்து ட்ரை பண்ணி பார்க்க போகிறோம். வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் இல்லாட்டினா இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே ஒரு பெல் சிம்பிள் வரும், அதை நீங்கள் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க இன்றைக்கி நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ எக்ஸாம்பிளுக்கு நான் வந்து கூகுளில் ரஜினியோட கபாலி இமேஜஸ் வந்து நான் சர்ச் பண்ணி வச்சுருக்கேன். நீங்கள் வந்து உங்களோட இமேஜ் நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்கலாம். இப்போதைக்கு இந்த இமேஜை நான் வந்து சேவ் பண்ணிக்கிறேன். சேவ் பண்ணியாச்சு. இப்போ நான் சொல்கிற வெப்சைட்டுக்கு போங்க. இந்த வெப்சைட்டோட லிங்க் எல்லாமே நான் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷன்லாம் கொடுத்துருக்கேன், நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். இதில் பாட்டமில் பார்த்தீங்கன்னா 3 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருப்பாங்க. ஃபஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா டேக்னு கொடுத்துருப்பாங்க. இதில் ஏதாவது ஒரு நேம் நீங்கள் டைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா சூஸ் ஃபைல்னு கொடுத்துருப்பாங்க. இதில் உங்களோட இமேஜை நீங்கள் வந்து செலக்ட் பண்ணிட்டு ஓப்பன் கொடுத்துருங்க. இப்போ நான் வந்து ஓப்பன் கொடுத்துட்றேன். ஃபோட்டோ டு கார்ட்டூன் அப்படிங்கிற ஒரு பட்டன் கொடுத்துருப்பாங்க. அந்த பட்டனை நீங்கள் ப்ரெஸ் பண்ணுங்கள். நமக்கு வந்து இமேஜ் உடனே கன்வெர்ட் ஆக ஆரம்பிச்சிடும். நமக்கு வந்து ஃபோட்டோ கன்வெர்ட் ஆனதுக்கப்புறம் நமக்கு வந்து பாட்டமில் ப்ளூ கலரில் ஒரு லிங்க் ஒன்று ஜென்ரேட் ஆகும். அந்த லிங்கை நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், நமக்கு வந்து நார்மலாக இருந்த ஒரு இமேஜ் பார்த்தீங்கன்னா கார்ட்டூன் ஃபார்மேட்டுக்கு நமக்கு வந்து கன்வெர்ட் ஆயிருச்சு. இங்கே லெஃப்ட் சைடு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து கஸ்டமைஸ் பண்ணுற ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. நம்ம வேணும்னா சேஞ்ச் பண்ணிக்க முடியும். இந்த வெப்சைட்டில் நமக்கு வந்து பல விதமான ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. நம்ம வந்து style, colour, saturation, brightness, style, detail, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்மூத், லைட், இந்த மாதிரி நம்ம வந்து எல்லாத்தையுமே நம்ம வந்து சேஞ்ச் பண்ணிக்க முடியும். எல்லாத்தையுமே நீங்கள் வந்து செலக்ட் பண்ணதுக்கப்புறம் பாட்டமில் பார்த்தீங்கன்னா கார்ட்டூனைஸ் அப்படிங்கிற ஒரு பட்டன் கொடுத்துருப்பாங்க. ஜஸ்ட் அந்த பட்டனை மட்டும் நீங்கள் ப்ரெஸ் பண்ணுங்கள். ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நமக்கு வந்து உடனே கன்வெர்ட் ஆயிரும். இந்த இமேஜை சேவ் பண்ணுறதை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஜஸ்ட் அந்த இமேஜில் வச்சு ரைட் கிளிக் பண்ணாலே போதும், சேவ் இமேஜ்னு வரும். அதை நீங்கள் கிளிக் பண்ணி சேவ் பண்ணிக்க முடியும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.